திருப்போரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் வருவாய் தீர்வாயம் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்று பசலி ஜமாபந்தியில் உடனடி தீர்வாக பொதுமக்களுக்கு பட்டா வழங்கிய திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வருவாய் தீர்வாயம் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்று பசலி ஜமாபந்தியில் நேற்று முதல் துவங்கி நடைபெற்று வருகிறது. திருப்போரூர் குறுவட்டத்தில் அடங்கிய திருப்போரூர், கண்ணக்கப்பட்டு, காலவாக்கம், தண்டலம், ஆலத்தூர், மடையத்தூர் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் அவர்களின் நீண்ட நெடு நாட்களாக தீர்க்க முடியாத குறைகளை வருவாய் தீர்வாயம் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்று பசலி ஜமாபந்தியில் மனுக்களாக வழங்கினார். பட்டா பெறுதல், பட்டா பெயர் மாற்றம், குடும்ப அட்டை பெயர் சேர்த்தல், நீக்கல், திருத்தல், வாக்காளர் அட்டை பெயர் சேர்த்தல், விதவை மற்றும் ஆதரவற்றோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு மனுக்களை நேற்று செங்கல்பட்டு சார் ஆட்சியர் நாராயண சர்மா மற்றும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜியிடம் இருநூத்தி ஐந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு உடனடி தீர்வாக இன்று ஆலத்தூர் பகுதியை சேர்ந்தவர்களுக்கு மூன்று பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா, இரண்டு பேருக்கு ஆதரவற்ற விதவை சான்று, ஒருவருக்கு இருப்பிட சான்று ஆகியவைகளை செங்கல்பட்டு சார் ஆட்சியர் நாராயண சர்மா மற்றும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வழங்கினார்கள். மேலும் இன்று நூற்றிற்கும் மேற்பட்ட மனுக்களை பயனாளிகளும் பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் தீர்க்கப்பட்ட தீர்க்கப்பட வேண்டிய மனுக்களை உடனடி தீர்வு காணப்படும் என்று கூறியுள்ளார். பட்டா பெற்றுக்கொண்ட பயனாளிகள் கூறுகையில், கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பட்டா வேண்டி பல்வேறு மனுக்களை அளித்தும் தீர்வு காணாதப்படாத நிலையில் இன்று மனுக்கள் பெற்று ஒரே நாட்களில் பட்டா கிடைத்தது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். இதில் வட்டாட்சியர் வெங்கட்ராமணன், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் பூங்கொடி, கிராம நிர்வாக அலுவலர்கள், வருவாய்த்துறையினர், பொதுப்பணி, பொதுமக்கள், வயதான முதியவர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஏன் ஏரியாவுக்கு வரேன் எனக்கு சொல்லணும்ல.